அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅத. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹ்ஹரு. மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் கடமையான குளிப்பும் அதன் சட்டதிட்டங்களும் மேலும் சுத்தம் கடமையாகும் சில அமல்கள் பற்றியும் நாங்கள் பார்ப்போம். குளிப்பு கடமையாகுவது பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரா அல் மாஇதா ஆறாவது வசனத்திலே கூறுகின்றான், வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹ்ஹரு. நீங்கள் குளிப்பு கடமைப்பட்டோராக இருந்தால் குளித்து பரிசுத்தமாகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் குளிப்பது அவசியம் என்பதற்கு இந்த குர்ஆன் வசனம் ஆதாரமாக காணப்படுகிறது. இந்த வகையிலே குளிப்பை கடமையாக்கக்கூடிய அம்சங்கள் என்ன? குளிப்பை கடமையாக்கும் அம்சங்களில் முதலாவது ஒருவருக்கு இந்திரியம் வெளிப்படுவது. இந்திரியம் வெளிப்பட்டுவிட்டால் அவருக்கு குளிப்பு கடமையாகும். இந்த வகையிலே இவ்வாறு வெளிப்படுவது ஒருவருக்கு தூக்கத்திலே வெளிப்படலாம் அல்லது விழித்திருக்கும் பொழுது இந்திரியம் வெளிப்படலாம். பெரும்பாலும் ஒருவர் தூங்கும் பொழுது கனவிலேதான் இவ்வாறு இந்திரியம் வெளிப்படுகிறது. ஒருவர் தூக்கத்திலிருந்து எழும்பும் பொழுது இந்திரியம் வெளிப்பட்டிருப்பதற்கான அடையாளத்தை தனது ஆடையிலே கண்டால் அவர் குளிப்பது அவசியமாகும். அல்லது ஒருவர் இந்திரியம் வெளிப்படுவது போன்று கனவு காண்கிறார், ஆனால் தனது ஆடையிலே எந்த விதமான அடையாளத்தையும் காணவில்லை, அப்படிப்பட்ட ஒருவர் குளிப்பது அவசியமாகாது. இதே போன்றுதான் பெண்களும் அவர்களுக்கு இந்திரியம் வெளிப்பட்டு விட்டால் குளிப்பது அவசியமாகும். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண் கனவு கண்டு அதில் இஸ்கலிதம் ஆனால் குளிக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவள் நீரே, அதாவது இந்திரியத்தை கண்டால் குளிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவது, உடலுறவில் ஈடுபடுவது. கணவன் மனைவி உடலுறவில் ஈடுபட்டால் அவர்கள் இந்திரியம் வெளிப்படாவிட்டாலும் அவர்களுக்கு இந்திரியம் வெளிப்படாவிட்டாலும் குளிப்பது அவசியமாகும். இப்போ இந்த வகையிலே உடலுறவு உடலுறவில் ஈடுபடக்கூடிய நேரத்திலே சில பேரை இந்திரியம் வெளிப்படலாம் அல்லது வெளிப்படாமல் இருக்கலாம். இரண்டு நிலையிலும் குளிப்பது அவசியமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கத்னா செய்யப்பட்ட, அதாவது ஆணுறுப்பும் பெண்ணுறுப்பும் சந்தித்தால் குளிப்பு கடமையாகும், இந்திரியம் வெளியாகாவிட்டாலும் சரியே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மூன்றாவது, மாதவிடாய் இரத்தம் நின்று விடுதல். பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு எப்பொழுது நின்று விடுகிறதோ உடனே அவர்கள் குளிப்பது அவசியமாகும். குளித்து அவர்கள் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும், தாமதித்து கொண்டிருக்க கூடாது. நான்காவது, பிரசவ தீட்டு நின்று விடுதல். பிரசவத்துடைய பெண்களும் அவர்களுக்குரிய அந்த காலம் முடிவடைந்து விட்டால் அவர்கள் குளித்து சுத்தமாகி வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் கா அதாவது இதனை தாமதிக்க கூடாது. சில பெண்கள் நாற்பது நாளைக்கு முன்னால் அந்த நிபாசுடைய இரத்தம் நின்று விட்டாலும் அவர்கள் குளிக்க மாட்டார்கள். நாற்பது நாள் முடிவடையும் வரைக்கும் இருப்பார்கள். இது தவறானதாகும். அதாவது நாற்பது நாட்களுக்கு முன்னால் அவர்களுடைய இரத்தம் நின்றுவிட்டால் அவர்கள் குளித்து சுத்தமாகி வணக்க வழிபாடுகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது, காபிரான ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. இந்த விடயத்திலே அறிஞர்களுக்கிடையில் இரண்டு விதமான கருத்து காணப்படுகிறது. சில அறிஞர்கள் காபிர் இஸ்லாத்தை ஏற்பதானால் குளிப்பது அவசியம் என்று கூறுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் அவ்வாறு குளிப்பது கடமையாகாது என்று கூறுகின்றார்கள். இந்த வகையிலே காபிர் இஸ்லாத்தை ஏற்கும் பொழுது குளிப்பது சுன்னத்தானது, கடமையாகாது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கெல்லாம் குளிக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடவில்லை. ஆறாவது, குளிப்பை கடமையாக்கும் அம்சங்களிலே வருவது ஒரு முஸ்லீம் மரணிப்பது. ஒரு முஸ்லீம் மரணித்து விட்டால் அவரை குளிப்பாட்டுவது கடமையாகும். நாங்கள் மரணித்த அந்த முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய நான்கு கடமைகளில் முக்கியமான ஒரு கடமை குளிப்பாட்டுவது. இந்த அடிப்படையிலே யாராவது சிலர் மையத்தை குளிப்பாட்டிவிட்டால் அனைவருடைய கடமை முடிவடைந்து விடுகிறது. யாருமே குளிப்பாட்டாவிட்டால் அனைவருமே குற்றவாளிகளாக மாறிவிடுவார்கள். இவைகளெல்லாம் குளிப்பை கடமையாக்கக்கூடிய அம்சங்கள். அடுத்ததாக, குளிப்பு கடமையானவர்கள் அந்த கடமையான குளிப்பை எவ்வாறு குளிப்பது? முதலாவது, குளிப்பதற்கு முன்னால் நீயத்தை வைத்துக் கொள்வது. நீயத் என்றால் மனதால் நினைத்துக் கொள்வது. கடமையான குளிப்பை குளிக்கிறேன் என்று மனதால் நினைத்துக் கொள்வது. இதற்கு வாயால் கூறுவதற்கு எந்த விதமான நீயத்தும் கிடையாது. இரண்டாவது, உடல் முழுவதையும் நனைத்துக் கொள்வது. அதாவது நாசிக்கு தண்ணீர் செலுத்தி வாய் கொப்பளித்து உடல் முழுவதையும் கழுவிக்கொள்வது. மூன்றாவது, தலைமுடியை குடைந்து கழுவுவது. இவ்வாறு ஒருவர் குளித்து விட்டால் அவருடைய கடமையான குளிப்பு முடிவடைந்து விடுகிறது. அதாவது ஒருவர் அவசரமாக குளிக்க வேண்டும், அந்த நேரத்திலே நாசிக்கு தண்ணீர் செலுத்தி வாய் கொப்பளித்து உடல் முழுவதும் நனைய குளித்து விட்டால் அவருடைய கடமையான குளிப்பு முடிவடைந்து விடுகிறது.
அதே நேரத்திலே இதிலே கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான வழிமுறைகள் இருக்கின்றன. கடமையான குளிப்பை குளிக்கும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான நபிகளார் காட்டி தந்த வழிமுறைகள். அதிலே முதலாவதாக பிஸ்மில்லா சொல்வது. இரண்டாவது இரண்டு கைகளை மணிக்கட்டு வரைக்கும் கழுவுவது. மூன்றாவது இடது கையால் மர்மஸ்தானத்தை கழுவுவது, அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்கிக் கொள்வது. நான்காவது நாங்கள் உது செய்து கொள்வது. தொழுகைக்கு எவ்வாறு உது செய்கின்றோமோ இதே போன்று உது செய்து கொள்வது. ஐந்தாவது முடியை மூன்று முறை கழுவுவது, அதாவது தலைக்கு மூன்று முறை தண்ணீர் ஊற்றி கழுவி கொள்வது. ஆறாவது உடலுக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது முதலாவது வலது புறத்தை ஆரம்பிப்பது, அதற்கு பின்னால் இடது புறத்தை கழுவுவது, அதற்கு பின்னால் உடல் முழுவதையும் கழுவுவது. இவைகளெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தான வழிமுறைகளாகும். எனவே இந்த சுன்னத்தான வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றும் பொழுது பூரணமான கூலியை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சுத்தம் கடமையாக கூடிய சில அமல்கள். முதலாவது தொழுகை. உதுவில்லாமல் தொழ முடியாது. யார் உதுவில்லாமல் தொழுகின்றாரோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இரண்டாவது காபத்துல்லாவை தவாப் செய்வது. காபத்துல்லாவை தவாப் செய்வதற்கு உது அவசியமாகும். தொழுகையை போன்றுதான் தவாப் செய்வதும். தொழுகையை எவ்வாறு உதுவில்லாமல் தொழ முடியாதோ இதே போன்று உதுவில்லாமல் காபத்துல்லாவை தவாப் செய்ய முடியாது. அந்த வகையிலே தவாப் செய்யும் பொழுது ஒருவருடைய உது முறிந்துவிட்டால் அவர் மீண்டும் உது செய்து ஆரம்பத்திலிருந்து அந்த தவாப்பை செய்ய வேண்டும். மூன்றாவது குர்ஆனை தொடுவது. இந்த விடயத்திலே அறிஞர்களுக்கிடையிலே பலமான கருத்து காணப்படுகிறது. சில அறிஞர்கள் உதுவில்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது என்று கூறுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் உதுவில்லாமல் குர்ஆனை தொடலாம் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கு பலமான ஆதாரம் எதுவும் கிடையாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த அடிப்படையிலே நாங்கள் கூடும் என்றிருந்தால் முடியுமான வரையிலே உதுவோடை பிடிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாயிருப்பது. அதாவது சிறு தொடக்கம் மூலம் ஹராமான அனைத்தும் இதிலும் ஹராமாகும். அதாவது ஒருவர் குளிப்பு கடமையான நேரத்திலே தொழ முடியாது, காபத்துல்லாவை தவாப் செய்ய முடியாது. அடுத்ததாக குர்ஆனை ஓதுவது. இந்த விடயத்திலே அறிஞர்களுக்கிடையிலே பலமான கருத்து காணப்படுகிறது. குளிப்பு கடமையான ஒருவர் குர்ஆனை ஓத முடியுமா முடியாதா? அதிகமான அறிஞர்கள் குளிப்பு கடமையான ஒருவர் குர்ஆனை ஓதவோ தொடவோ கூடாது என்று கூறுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் குளிப்பு கடமையான ஒருவர் குர்ஆனை ஓதலாம் தொடலாம் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் இது பற்றி தடை பற்றி வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள் பலவீனமானது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் மாதவிடாவுடைய நிஃபாசுடைய பெண்களுடைய விடயத்திலும் அறிஞர்கள் கருத்து முரண்பாடு வருகின்றார்கள். அவர்கள் குர்ஆனை ஓதலாமா பிடிக்க முடியுமா என்ற விடயத்திலே அதிகமான அறிஞர்கள் அவர்கள் குர்ஆனை ஓதலாம், தொடக்கூடாது என்று கூறுகின்றார்கள். அவ்வாறு தொடுவதென்றால் திரையோடு பிடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். சில அறிஞர்கள் மாதவிடாயுடைய பெண்களும் குர்ஆனை ஓதலாம் தொடலாம் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் தடை பற்றி வந்திருக்கக்கூடிய செய்திகள் பலவீனமானது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக பள்ளியிலே அமர்வது, குளிப்பு கடமையான ஒருவர் பள்ளியிலே அமர அமர்வது கூடாது என்று இங்கே கூறப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்திலே அறிஞர்களுக்கிடையில் இரண்டு பலமான கருத்து முரண்பாடு காணப்படுகிறது. சில அறிஞர்கள் கருத்து பள்ளியிலே, அதாவது குளிப்பு கடமையான ஒருவர் பள்ளியில் அமரக்கூடாது என்று கூறுகின்றார்கள். இந்த கருத்தை அதிகமான அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் குளிப்பு கடமையான ஒருவர் பள்ளியிலே அமரலாம் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் இவ்வாறு அமர்ந்ததற்கான சஹாபாக்களுடைய செயல்கள் ஆதாரமாக காணப்படுகிறது என்று கூறுகின்றார்கள். எனவே இந்த கருத்து முரண்பாடுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது இதிலே சிறந்த முறை எதுவோ அதையே நாங்கள் செய்வதற்கு முற்பட வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.